M G R T V நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்மோடு வானிலை ஆய்வாளர் திரு செல்வகுமார் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோட பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் ஐயா. வணக்கம் வணக்கம்.
வடகிழக்கு பருவமழை தொடங்கியதிலிருந்து முதற்கட்டமாக கொஞ்சம் ஒரு மழை பெஞ்சது சென்னையிலையும் வட மாவட்டங்கள்ல தென்பகுதியிலையும் கொஞ்சம் ஒரு நீண்ட இடைவெளி, மீண்டும் மழை ஆரம்பித்திருக்கிறது. ஏதோ புயலெல்லாம் உருவாக போவதாக சொல்கிறார்கள். என்ன நடந்து கொண்டிருக்கிறது தெளிவாக கொஞ்சம் விளக்கினா நல்லா இருக்கும்.
கண்டிப்பாக சென்னைக்கு தான் ஒரு நீண்ட இடைவெளி. ஆனால் டெல்டா மாவட்டங்களுக்கு ராமேஸ்வரம் ராமநாதபுரம் மாவட்டம்லாம் இப்பதான் வெள்ளம் கொஞ்சம் வடிஞ்சிட்டு இருக்கு. அதாவது வேதாரண்யம் பகுதி, ராமேஸ்வரம் பகுதி எல்லாம். அதற்குள்ளேயே அடுத்த நிகழ்வு, அதாவது தற்பொழுது வங்கக்கடல்ல உருவாகி இன்றைக்கு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக தீவிரமடைந்திருக்கக்கூடிய அந்த நிகழ்வு இந்த இரவு எட்டரை மணி நிலவரப்படி பார்த்தீங்கன்னா, அதாவது நவம்பர் இருபத்தி ஆறு இரவு எட்டரை மணி நிலவரப்படி பார்த்தீங்கன்னா திருகோணமலைக்கு நூத்தி எழுபத்தி ஐந்து கிலோமீட்டர் தென்கிழக்கையும், சென்னைக்கு அறுநூத்தி முப்பது கிலோமீட்டர் தெற்கு தென்கிழக்கையும், வேதாரண்யத்திற்கு நானூத்தி இருபது கிலோமீட்டர் தெற்கு தென்கிழக்கையும் இது நிலை கொண்டிருக்கிறது. இப்போ மிக மெல்ல நகர்கிறது. கா நேற்று இருந்த வேகத்தை விட இன்றைக்கு காலையில ரொம்ப வேகம் குறைஞ்சுது, மாலையில இன்னும் குறைஞ்சுது. இப்போ நகரவே இல்லைன்னு தான் சொல்லலாம். ரொம்ப ரொம்ப மெதுவா நகருது. இது இருபத்தி ஒன்பதாம் தேதி தான் இந்த நானூத்தி இருபது கிலோமீட்டர் நகர்ந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி தான் தமிழ்நாட்டோட வடகடலோரத்தை அடையும். டெல்டாவிற்கு இருபத்தி எட்டாம் தேதி, நாளைய மறுநாள் இருபத்தி ஒன்பதாம் தேதி கடலூர் புதுச்சேரி உள்ளிட்ட பகுதிக்கு நெருக்கமா. முப்பதாம் தேதி தான் இது கரை கடக்க போகிறது. சென்னைக்கு தெற்கு புறமாக, சென்னைக்கும் புதுச்சேரிக்கும் இடைப்பட்ட பகுதி வழியாக இது உள்ளே கரை கடக்க போகிறது.
புயலாக கடக்குமா?
அதாவது இப்போ உருவாகி இருக்கக்கூடிய ஆழ்ந்த மண்டலம் நாளை காலையில அது புயலாக உருவெடுக்கும். அதற்கு பிறகு அது தொடர்ந்து புயலாக ஒரு பொழுதில் அன்றைய ஒரு நாள் நீடித்தாலும் பிறகு அது மிக நல்ல நகர காரணத்தினால ஒரு நாள் நீடிக்கும். அதற்கு பிறகு அது படிப்படியாக செயலிழப்பதற்கே சாதகம். செயலிழனா முற்றிலுமா செயலிழந்து போயிடாது. புயல் என்ற பெயர் எடுத்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவோ அல்லது தாழ்வு மண்டலமாகவோ அல்லது நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி, அதாவது தீவிர தாழ்வு பகுதியாக கரை கடக்கும் வடகடலோரத்தை முப்பதாம் தேதி. அதனால ஒன்றாம் தேதி கூட கரை கடக்கலாம், தாமதம் ஏற்படலாம். மேலும் டிசம்பர் ஒன்று. இதனால டிசம்பர் மூன்றாம் தேதி வரை தமிழ்நாட்டுக்கு மழை இருக்கு. இது அரபிக்கடல் போனாலும் கிழக்கு காற்றை ஈர்த்து கொண்டு மழைப்பொழிவை கொடுக்கும். ஆக தமிழ்நாடு முழுவதும் மழைப்பொழிவு டிசம்பர் மூன்றாம் தேதி வரை இருக்கு. ரெண்டாம் தேதி வரை கண்டிப்பாக இருக்கும். கரை கடப்பது இது முப்பதாம் தேதி தான், ஒன்றாம் தேதி அதிகாலை கூட இருக்கலாம். டெல்டா மாவட்டங்களுக்கு தான் இப்போ உச்சபட்ச எச்சரிக்கை வரக்கூடிய மூன்று நாட்களுக்கு. சென்னைக்கும் மழை உண்டு. ஆனால் அங்கே ரெண்டு சென்டிமீட்டர் பெய்தாலே அது ஒரு பேசு பொருளாயிடும். ஆனா இங்க டெல்டாவிற்கு அதை விட கூடுதல் மழை இருக்கிறது. பெரும்பாலும் மழைப்பொழிவு இன்று நள்ளிரவுக்கு பிறகு இந்த நிகழ்வு நகராமல் இருக்கிறது. நகர்ந்த நகர தொடங்கிய பிறகுதான் நெருங்கி வர வரதான் மழைப்பொழிவு கொஞ்சம் கொஞ்சமாக தீவிரமடையும். டெல்டா மாவட்டங்களுக்கு வரக்கூடிய மூன்று நாட்களும் அதனை அடுத்து வரக்கூடிய மூன்று நாட்களுக்கு வடகடலோர மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவு இருக்கும். இடைப்பட்ட கடலூர் மற்றும் புதுச்சேரி, விழுப்புரத்துக்கெல்லாம் எல்லா நாளுமே மழை இருந்து கொண்டுதான் இருக்கும். நெருங்கி வரும்போது மழை, நெருங்கி கடக்க போகும்போது மழை இருக்கும் விழுப்புரம்லாம். அதே மழைப்பொழிவு கடலோர மாவட்டங்களுக்கு இருந்தாலும் உள்ளேயும் மழைப்பொழிவு கொடுக்க போகிறது. நாளைக்கு திருச்சி வரை நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும். மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி வரைக்கும் சாரல் தூறல் என்று மெதுவாக தொடங்கி அங்கேயும் மிதமான முதல் சற்று கனமழை வரைக்கும் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் கர்நாடக எல்லையோரத்திற்கும் நாளைக்கு மழைப்பொழிவு கிடைக்க தொடங்கினோம். ஆனால் கடலோரத்தில் அதிக மழை இருக்கும். அதுல டெல்டாவில் அதீத மழைப்பொழிவு எதிர்பார்க்கப்படுகிறது.
இப்போது கரையை கடக்கும் அப்படின்னு சொல்றீங்க. அப்படின்னா காற்று அதிகமாக வீசி அதர் அதன் மூலமாக எதுவும் பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கா? வெறும் மழையோட போயிடுமா அது?
அதாவது இப்ப புயலாக உருவாகும் போகிற புயல் கூட ஆரம்ப கட்ட புயல் தான். எண்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகம் கொண்ட புயலா தான் இருக்கும். இது ஒன்றும் தீவிர புயலாகலாம் தீவிரமடையாது. அது இலங்கை கிட்ட இருந்து இலங்கைக்கு காற்று பாதிப்பை கொடுக்கலாம், இலங்கைக்கு அதீத மழைப்பொழிவை கொடுக்கலாம். இலங்கைக்கு வெள்ளப்பெருக்கு ஏற்கனவே ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. கொஞ்சம் காற்றும் யாழ்ப்பாணம் காங்கேசன் துறையெல்லாம் அடித்துக் கொண்டிருக்கிறது. அது புயலாக மாறும் பொழுது இன்னும் கொஞ்சம் காற்றோட வேகம் இலங்கைக்கு மட்டும் இருக்கும், மழைப்பொழிவு இலங்கைக்கு அதிகமாக இருக்கும். ஆனால் தமிழ்நாட்டின் கரையை நெருங்கும் பொழுது படிப்படியாக ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவோ அல்லது தாழ்வு மண்டலமாகவோ தான் அது கரை கடக்கும். அதிகபட்சமா பாத்தீங்கன்னா அறுபத்தஞ்சு கிலோமீட்டருக்கு மேல காற்று இருக்காது. அறுபத்தைந்து கிலோமீட்டர் காற்று என்பது எப்போதுமே இந்த ஆடி மாசம் வீசக்கூடிய காற்றுகள் போலதான். எப்பொழுதாவது மழை வருவதற்கு முன்பு கோடையில இடிமழை வரும் பொழுது ஒரு காற்று அடிக்கும் பாருங்களா, அந்த மாதிரி ஒரு காற்று தான். இதனால மரங்கள் ஆசையுமே தவிர பாதிக்கும் காற்றாக அது இருக்காது. சாதாரண ஒரு காற்றாக இருக்கும், பாதிக்காது. ஆனால் மழைப்பொழிவு தான் பாதிக்கும். மழைப்பொழிவு பாதிக்கும். டெல்டாவிற்கு முதல் கட்டமாக, அடுத்த கட்டம் சென்னை உள்ளிட்ட பகுதிகளுக்கு வடகடலோர மாவட்டம் கரையை கடக்கக்கூடிய நாட்கள்ல முப்பது ஒன்னாம் தேதி, இருபத்தி ஒன்பது முப்பது ஒன்றாம் தேதிகள்ல. ஆனால் ஒன்றாம் தேதி வரைக்கும் இன்றிலிருந்து எல்லா நாளுமே சென்னைக்கு மழை உண்டு. மெல்ல படிப்படியாக அதிகரிக்கும், விட்டாலும் வரும். அதாவது தூறல் சாரல் என்று இருந்து கொண்டே இருந்து இப்படிதான் சென்னையோட வானிலை. பிற மாவட்டங்களுக்கு தான் கொஞ்சம் டெல்டாவிற்கு தான் கடலூர் மற்றும் டெல்டா, புதுக்கோட்டை புதுக்கோட்டை ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு இப்பொழுது மழை இல்லாமல் இருக்கலாம். ஏன்னா இலங்கை தடுத்து கொண்டிருக்கிறது அந்த மழையை. கொஞ்சம் வடக்கு நோக்கி வந்ததும் பாக் ஜலசந்தி வழியாக வீசக்கூடிய அந்த காற்று போய் அது இரு காற்று இணைவே புதுக்கோட்டை, சிவகங்கை மற்றும் ராமநாதபுரம் மாவட்டங்களுக்கு நாளை மழை பொழிவு கொடுக்க போகிறது. தென் மாவட்டங்களுக்கும் கொடுக்க போகிறது. மேற்கு தொடர்ச்சி மலை வரைக்கும் கொடுக்க போகிறது நாளையிலிருந்து.
இந்த காலகட்டத்துல இந்த ஒரு ஜன டிசம்பர் ஒன்னாம் தேதி இந்த டைம் பீரியட் சொல்றீங்க பத்தில, இந்த சைக்ளோனால எவ்வளவு உச்சபட்ச மழையை ஒரு பகுதியில எதிர்பார்க்கலாம் சார்?
அதாவது உலக வானிலையாளர்கள் எங்க வரும்னே கணிக்கவே முடியல. இந்திய வானிலை ஆய்வு நிறுவனமே அது எங்க வரும்னு சரியாவே கோடு போடல. கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொண்டு வந்து சென்னையில நிறுத்தி வச்சிருக்காங்க. இன்னும் வந்து மாமல்லபுரத்துல கிடக்குமா, சென்னையில கிடக்குமா, நெல்லூர்ல கிடக்குமான்னு முடிக்க கூட முடியல. ஆனால் அது தமிழ்நாட்டுக்கு வரும் என்றது நம்மளால உறுதியேற்று சொல்ல முடியும். அது தமிழ்நாட்டுக்கு எந்த அளவிற்கு நெருக்கமாக வரும் அப்படிங்கும் பொழுது அதுல கொஞ்சம் வித்தியாசம் இருக்கு. அதாவது அதுக்கு தமிழ்நாட்டின் கரையை டெல்டாவிற்கு ஒரு ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் போகுமா அல்லது நூறு கிலோமீட்டர் தொலைவில் போகுமா? ஆனா கண்டிப்பா அது மாமல்லபுரம் அருகே அது கரை கடப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. சென்னைக்கு தெற்கு புறமா, புதுச்சேரிக்கு வடக்கு புறமா.
அது உறுதியாக தெரிகிறது. சென்னைக்கு மிக நெருக்கமாக கூட கரை கடக்கலாம், அந்த இடத்துக்கு வந்து சேர்ந்துவிடும் என்று தெரிகிறது. ஏன்னா அங்க உயரழுத்தம் இருக்கு நெல்லூர்கிட்ட, நெல்லூர் வரைக்கும் இருக்கிறதுனால பழவேற்காட்டை தாண்டி போறதுக்கு வாய்ப்பே இல்லை. பழவேற்காட்டுக்கு தெற்கே தான் அது சொல்லிடலாம். ஆனா இது எந்த அளவிற்கு நெருக்கமாக வரும் என்பது சற்று கணிப்புல சவால் இருக்கு. சவால் இருக்குன்னா எதுக்குன்னா இந்த சென்டிமீட்டர் அளவிலே கூடுதலா குறைவாக இருக்கலாம். பயிர்களை மூழ்கடிக்கும் மழையும் தாழ்வான பகுதிகளில் நீர் தேங்கும் மழையும் இருக்கும் டெல்டாவில. பயிர்களை மூழ்கடிச்சிடும் கொஞ்சம், தாழ்வான பகுதிகளிலையும் நீர் தேங்கும் கண்டிப்பா. இதை விட கூடுதல் மழைக்கும் வாய்ப்பு இருக்கு. நம்ம இப்பவே சொல்லி அச்சப்படுத்த விரும்பல. ஆனால் தொடர்ந்து அப்டேட்ஸ்ல அது நம்மளுடைய துல்லியம் தெரிய வரும் படிப்படியா. இப்ப நகராமல் இருக்கு, நகர தொடங்கியதும் எந்த திசையில நகருது, எவ்வளவு நெருக்கம் வருது, எந்த பாயிண்ட்ல வருது, இதெல்லாமே சரியாக சொல்ல முடியும். கண்டிப்பாக மழை இருக்கு டெல்டாவில, நிறைய மழை இருக்கு, மிக கனமழை பொழிவு இருக்கு, தொடர் மழை பொழிவு தான் எல்லாமே சென்னைக்கும் இருக்கு. அதான் சொல்லலாம். குறைந்தபட்சம் பயிர்களை மூழ்கடிக்கும் மழை வடிந்து விடும், அதுதான். காற்று பாதிப்பு இல்லை. இது மட்டும் நாம சொல்லிட்டா போதும்னு நினைக்கிறேன் இப்பொழுது.
சென்னையில ஏதாவது குறிப்பிட்ட அளவு, அதாவது பாதிக்கக்கூடிய அளவு மழை எதிர்பார்க்கலாமா? இல்ல மிதமான மழை தான் இருக்கும்?
அது இப்பொழுதைக்கு பாதிக்கிற மழை ஏதும் இல்லை. இப்ப இன்றைக்கு காலையில கத்திவாக்கத்துல பத்து சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கு.
ம்.
இப்ப இதே போல எங்காவது ஒரு இடத்துல ஐந்தோ பத்தோ பெய்யலாமே தவிர இப்பொழுது வரைக்கும் அந்த பத்து எதுவும் பாதிப்பதாக தெரியாது, பாதிக்காது. இப்படித்தான் வரக்கூடிய இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை நகரும். முப்பதாம் தேதி அது நிகழ்வு கரை கடக்கும் பொழுது அதோட தீவிரத்தன்மை எந்த இடத்துல கரை கடக்குது, இருகாற்று எங்கே ஏற்படுகிறது. இப்போ மாமல்லபுரத்துல கரை கடந்தா நிச்சயமா சென்னைக்கு மழை அதிகமா இருக்கும். வடக்கு புறம் தான் இரு காற்று இணைவு இருக்கும். சென்னைகிட்ட கரை கடந்தா நிச்சயமாக இருக்கும். அப்போ கரை கடக்கும் இடம் துல்லியமாக தெரிந்த பிறகு சென்னைக்கு எப்படிப்பட்ட பாதிப்பை கொடுக்கும்னு சொல்லலாம். ஆனால் குறைந்தபட்சம் சாலைகள் போக்குவரத்து கொஞ்சம் இடையூறு கொடுக்கும். தாழ்வான பகுதியில நீர் தேங்கும் இருபத்தி ஒன்பது முப்பது ஒன்னாம் தேதி. இந்த பாதிப்பு தான் தெரியுது தவிர ஏரிகள்லையும் காலியா இருக்கு, பாதி ஏரி தான் தண்ணி இருக்கு. மழை கடந்த முறை வந்த மழை கூட பெய்யல. நீண்ட இடைவெளின்னு சொன்னீங்க, அங்க இடைவெளி கொடுத்துச்சு. ஆனா டெல்டாவுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் நிறைய பொழிஞ்சது. இப்பதான் சென்னைக்கு வந்திருக்கு. அது ஏரி குளங்களை நிரப்பும் மழையாக அமையும், உபரிநீர் திறக்கும் மழையாக இருக்காது, உபரிநீர் திறக்கும் அளவுக்கு இருக்காது. ஆனா இதுதான் இறுதியான நிகழ்வுன்னு சொல்லல. மழை டிசம்பர்ல நாலு நிகழ்வு இருக்கு. ஒரு ஸ்ட்ராங்கான சிஸ்டம் ஒண்ணு இருக்கு டிசம்பர்ல, ரெண்டு மீடியமா இருக்கு, ஒண்ணு சாதாரணமா இருக்கு. நாலு சிஸ்டம் டிசம்பர்லயே இருக்கு. குறைந்தது மூணு சிஸ்டம் இருக்கும். அதுவே சென்னைக்கு நிறைய மழைப்பொழிவு கொடுக்கிறது. அந்த நேரத்துல தமிழ்நாட்டில் எல்லா மாவட்டங்களுக்கும் சராசரிக்கு கூடுதல் மழைப்பொழிவு எட்டு மழையில மழைப்பொழிவு கொடுக்கும், சென்னைக்கும் கொடுக்கும்.
மூன்று புயல்களுக்கு வாய்ப்பு இருக்கிறது அப்படின்ற மாதிரி போன நம்முடைய நேர்காணல்கள்ல சொல்லியிருந்தீங்க. ஃபியூச்சர் இந்த டிசம்பர் எண்டுக்குள்ள இந்த பருவமழை முடிவதற்குள்ளாக ஏதேனும் புயல் அதெல்லாம் வர வாய்ப்பு இருக்கா? இன்னமும் அது வாய்ப்பு
இப்போ அது நாம அறிவிக்கப்பட்டதுல ஒன்று இப்பொழுது நாளை நடைபெற போகிறது, ஃபின்ஜாம் ஃபின்ஜாம் என்ற புயல். அடுத்தபடியாக நம்முடைய நான்காம் தேதி அடுத்த நிகழ்வு இது கரை கடந்து போனோடனே மூணாம் தேதி மழை நின்றதும் ஒரு நாள் தான் இடைவெளி கிடைக்கும். ஐந்தாம் தேதி அடுத்த நிகழ்வு சென்னைக்கு மழை பொழிவு கொடுக்கும் போது ஐந்து ஆறு ஏழு தேதிகள்ல எட்டு தேதி வரைக்கும் சென்னை டெல்டா எல்லா மாவட்டங்களும், கடலோர மாவட்டங்கள், உள் மாவட்டம் எல்லா மாவட்டங்களுக்கும் அது மண்டலமாக வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இல்லைன்னா வெல் மார்க்டு நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வரும். அது புயலாக இருக்காது. ஆனா அடுத்தது புயல், அதாவது பத்தாம் தேதிக்கு மேல் வரக்கூடிய கிறிஸ்துமஸுக்கு முன்னாடி வரக்கூடிய நிகழ்வு புயலாக இருக்கும். கண்டிப்பா மூன்றாவது வார நிகழ்வு அது புயலாக இருக்கும் என்று எதிர்பார்க்க எதிர்பார்க்கிறது இல்லை, கிட்டத்தட்ட உறுதியா தெரியுது. ஆனால் அது பெரும்பாலும் வட வட கட வடகடலோரத்துக்கு வராது. டெல்டா மாவட்டங்களுக்கு தெற்கே, தென் மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் இடைப்பட்ட அந்த பாக் ஜலசந்தி வட இலங்கை பகுதி வழியாக அது தென் மாவட்டத்திற்கு போகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
ம்.
அப்படி போனால் சென்னைக்கும் மழை பொழிவை கொடுக்கும். எப்பொழுதுமே மன்னார் வளைகுடா பாக் ஜலசந்தி பகுதிக்கு ஒரு நிகழ்வு வந்தால் சென்னைக்கும் மழை கொடுக்கும், எல்லா மாவட்டங்களுக்கும் மழை கொடுக்கும். அதுதான் ஒரு சிறப்பான ஒரு நிறைய மழை பொழிவு தரும் நிகழ்வு அனைத்து மாவட்டங்களுக்கும். இப்ப டெல்டாவுக்கு மட்டும் தான் கொடுக்குதுன்னு சொல்றோம், சென்னை கொடுக்குன்னு சொல்றோம். உள் மாவட்டங்களுக்கு ஒரு பற்றாக்குறை இருந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் அந்த பற்றாக்குறையை நிரப்பி செல்ல மாத மத்தியில வரக்கூடிய நிகழ்வு வலுவாக இருக்கும், நிறைய மழை பொழிவை தரும். அதற்கப்புறம் நம்ம மாத இறுதியில வரக்கூடியது ஒரு புயலாக கூட இருக்கலாம். ஆனால் இப்படி உருவாகி இருக்கக்கூடிய புயல் மாதிரி மார்ஜினா தான் இருக்கும். அது செயலிழந்தான் கரை கிடக்கும் மாத இறுதி. அதுவே இன்னும் ஒரு ரெண்டு இருக்கிறது. இது இல்லாம வலுவான நிகழ்வு தான். அதாவது ஒன்று ரெண்டு ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உறுதி இப்ப இருக்கிறது இல்லாம அடுத்தது டிசம்பர்ல ஒரு ஒரு வலுவான ஒரு புயல், ஒரு சாதாரண ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி, வேல்மார்க் இப்படிதான் இருக்கும். ஒன்று வலு என்பது உறுதியாக தெரிகிறது. அடுத்தது வரக்கூடியது
சென்னைக்கு அப்ப நேரடியா எதுவும் புயல் வரக்கூடிய வாய்ப்பு இல்லையோ?
சென்னைக்கு வாய்ப்பே இல்லை. இது ஒன்றுதான். இப்ப இதுதான் கொஞ்சம் அச்சுறுத்தி கொண்டிருக்கிறது. இது புயல்னு சொல்ல முடியாது, ஆழ்ந்த மண்டலம். இது கொஞ்சம் காற்று அச்சுறுத்தலை கொடுக்கும், சென்னைக்கு ஒரு பேசு பொருளாக்கும். இப்ப இது வரக்கூடிய இந்த இருபத்தி ஒன்பது முப்பது ஒன்னாம் தேதி, அடுத்தது அஞ்சாம் தேதியும் பேசு பொருளாக்கும் சென்னைக்கு. அதுவும் நிறைய மழை தரக்கூடியதுதான். அதுவும் சென்னைக்கும் நிறைய மழை பொழிவு தரக்கூடியது. அஞ்சாம் தேதி வருவது ஐந்து ஆறு ஏழு எட்டுல வரக்கூடியதும் சென்னைக்கு மழை பொழிவு தரக்கூடியதுதான்.
ம். ம்.
அது ரெண்டும் சென்னைக்கு பேசு பொருளாக்கும். அடுத்தது நேரடி பாதிப்பு இல்லாமல் தொலைவிலே சென்று சென்னைக்கு மழை பொழிவு கொடுக்கும்.
ம்.
அலை அப்பால் இருந்து கொண்டு சென்னைக்கு மழை பொழிவு கொடுக்கும். அது இந்த மாதம் மூன்றாவது வாரமும் இறுதி வாரமும்.
ஏறக்குறைய ஒரு மாதம் கடந்து விட்டு வடகிழக்கு பருவமழை துவங்கி பெய்ய வேண்டிய அளவு சராசரியான மழை அளவு பெய்து உள்ளதா?
இன்றைய தேதியில பெய்ய வேண்டிய மழை தமிழ்நாட்டிற்கு சராசரி மழை கிடைத்து விட்டது, சென்னை உட்பட எல்லா மாவட்டங்களுக்கும்.
ஓ.
ஆனால் ஒரு சில மாவட்டங்கள்ல குறைவாக பெய்திருக்கிறது. ஒட்டுமொத்த கணக்கிடும் பொழுது சராசரிக்கு கூடுதல், அதாவது பெய்ய வேண்டிய மழை பெய்து விட்டது. இனிமேல் பெய்யக்கூடிய மழை சராசரிக்கு கூடுதலாக அமையும். பெரும்பாலும் நாம வந்து எப்பொழுதுமே நவம்பர்ல மழையை எதிர்பார்க்கவே கூடாது அதிகமா. நவம்பர் பிற்பகுதியில இறுதியில இருக்கும். அது வந்துட்டு டிசம்பர் மாதம் தான் எல்லா மழையும் பொழிந்திருக்கு. அது அது மிக்ஜம் புயலாக இருந்தாலும் சரி டிசம்பர் ஆறாம் தேதி, அதே போல தென் மாவட்ட வெள்ளம் வந்ததும் டிசம்பர் மாதம் தான்.
சென்னையில ரெண்டு சுற்று மழை ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல வெள்ளம் ஏற்பட்டதும் டிசம்பர் மாதம் தான். ஆகவே எல்லா மழை நிகழ்வுகளும் டிசம்பர் மாதத்துல வந்திருக்கு. அதனால டிசம்பர்ல மழை இருக்கு, சராசரிக்கு கூடுதல் அது கொடுத்துரும்.
எட்டி விடும். வ- வழக்கமா நம்ம தமிழ்நாட்டுல பெய்ய வேண்டிய சராசரி.
எட்டி விடும்ல, மிகுதியாகிவிடும். எட்டி விடும் என்பது தொட்டு அப்படி நின்றுவிடும். இது அப்படியே இல்லை, மிகுதியாகிவிடும்.
ம்.
சராசரிக்கு கூடுதல் என்ற விலையை தாண்டி விடும்.
ம். இப்போ ஒரு லாங் கேப் இருந்ததுங்களே சார், ஃபர்ஸ்ட் பெஞ்ச மழைக்கும் இப்போக்கும் ஒரு லாங் கேப் இருந்தது.
அப்படிதான் இருக்கும்.
அதை ஃபுல்ஃபில் பண்ணுதா அந்த கேப்?
அதாவது சென்னைக்கு மட்டும்தான் லாங் கேப். காரணம் என்னன்னா, நிலநடுக்கோட்டு பகுதியில் இருந்து கொண்டு டெல்டா மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் நிறைய மழை பொழிவு கொடுத்தது. ராமேஸ்வரத்துக்கு ஒரே ஒரு சில மணி நேரங்கள்லயே நாற்பத்தோரு சென்டிமீட்டர் கொடுத்துச்சு. வேதாரண்யத்துல மூன்று நாள் தலா பதினெட்டு பதினஞ்சு பத்துன்னு கொடுத்துச்சு மூன்று நாள். அதுவே ஐம்பது சென்டிமீட்டர் ஆயிடுச்சு. ஆகவே இந்த சென்னைக்கு மட்டும் குளிரலை வந்துச்சு. ஏன்னா நிகழ்வு வந்து அந்த மாதிரி செட்டிங் இலங்கைக்கு தெற்கு புறம் அமைந்து கொண்டு மழைப்பொழிவை கொடுத்தது. இங்க நேரடியாக வந்து தாக்குதல் இல்லை. அதுவும் புதிய நிகழ்வு உருவானதுனால அதோட சேர்ந்து போயிருச்சு. கரை கடக்கவில்லை. தமிழ்நாடு ஊடாக கரை கடந்து போயிருந்தா நல்ல மழைப்பொழிவை கொடுத்திருக்கும். அது மன்னார் வளைகுடா வழியாக குமரிக்கடல் வழியாக சுத்திட்டு போயிருச்சு. காரணம் குளிரலை அதிகமாக இருந்த காரணத்தினால. இனிமேல் இப்ப இந்த வரக்கூடிய நிகழ்வு குளிரலையை பெண்ணுக்கு தள்ளி மழைப்பொழிவை கொடுக்கும். அடுத்தது வர்றது வலுவாக இருக்கும் என்பதனால கடந்து மழைப்பொழிவை கொடுக்கும். எல்லாமே இனிமே இனிமே வந்து இதுல கேப்புங்கிறது இனிமே பெருசா இருக்காது. மழைப்பொழிவு கொடுக்கக்கூடிய வாய்ப்பா தான் எல்லாமே அமையும்.
கடந்த மழைப்பொழிவின் போது ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி ஏற்பட்ட மழைப்பொழிவின் போது சென்னையில நிறைய மழை பெஞ்சுது, ஆனா தண்ணி நிக்கல அப்படின்னு சொன்னாங்க. உண்மையா கடந்த ஆண்டை ஒப்பிடும் போது அந்த அளவுக்கு மழை பெய்ததா? உண்மையா அவ்வளவு பெஞ்சு தண்ணி நிக்கலையா, இல்ல மழையா அந்த அளவுக்கு இல்லையா?
அதாவது கடந்த ஆண்டு கண்கூட பார்க்கலாம். மிக்ஜாம் புயல் என்பது பெரும் புயல். எவ்வளவோ ரொம்ப நாள் ஆனிச்சு அந்த புயல். அது வந்து நிறைய நாற்பது சென்டிமீட்டருக்கு மேல போயிருந்த மழை. ஆனா இப்போதைக்கு சோழவரத்துல மட்டும்தான் இது வரைக்கும் அதிகபட்சமா முப்பத்தோரு சென்டிமீட்டர் பெஞ்சிருக்குது. வேற சென்னையில கூட பெருசா மழை இல்லை. ஆனால் மழை இருக்கிறது. அதாவது மழை பொழிவானது அந்த ஒரே ஒரு டிப்ரெஷன் வர்றதுக்கு முத நாள் மட்டும்தான் ஒரு சோழவரத்துல ஒரு மழையும், அதே திருவள்ளூர் மாவட்டத்துல அங்க முப்பது சென்டிமீட்டர் பெய்தாலும் இன்னொரு இடத்துல ஐந்து சென்டிமீட்டர் தான் பெய்திருக்கு. அதே திருவள்ளூர் மாவட்டத்துல. சென்னையில பத்து பதினைந்து பதினெட்டுக்கு மேல போகவே இல்லை. ஒரே நாள்ல பெய்யல, அது சீராக பெய்து கொண்டிருக்கிறது மழை. அதனால சொல்லலாம் புயல் மாதிரி வந்தா தான் அந்த இடத்துல கரை கடக்கும் பொழுதுதான் குறைந்த நேரத்துல அதிக மழை பொழிவு கொடுக்கும். ஆனால் இப்பொழுது வரக்கூடிய இந்த மாத இறுதி கண்டிப்பா அதே போல ஒரு மழைப்பொழிவு தெரிகிறது. ஆனால் பாதிக்கு மழையில ஏரிகள்ல தண்ணி காலியா தான் இருக்கு, பாதி தான் தண்ணி இருக்கு. ஏரியை நிரப்பும் மழை அப்படித்தான் தெரியுது தவிர நேரடியாக மிச்சம் போல் தாக்கக்கூடிய ஒரு வலுவான மழைப்பொழிவு கொடுப்பதாக தெரியவில்லை. ஆனால் சாலைகள் போக்குவரத்து, தாழ்வான பகுதியில் நீர் சூழுதல் இதெல்லாம் இருக்கும். இது இடையூறு கொடுக்கும் மழை தான், இயல்பு வாழ்க்கை பாதிக்கும் மழையாக இருக்காது.
இந்த இடி மின்னலுடன் கூடிய மழை அது மாதிரி இருக்குமா?
இடிமின்னல் மழைப்பொழிவு என்பது ஆரம்பத்துல இருக்கும். அதாவது ஆஹ் நீண்ட இடைவெளிக்கு பிறகு அதிகமா வெயில் அடிச்சதுன்னா மாசு தூசுலாம் அதிகமா இருக்கும். அது மின் தூண்டலை ஏற்படுத்தும். இதுல வந்து கடல்ல இருந்து வரக்கூடிய காற்றுல பெரிதாக மாசு இப்பொழுதுக்கு இல்லை.
நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலிருந்து வரக்கூடிய நாடு இல்ல பசிபிக் பெருங்கடலிருந்து வரக்கூடிய காற்று எல்லாமே கடல்ல மாசு இல்லை. இப்போ தரையில தான் மாசு அதிகமா இருக்கு, கடல்ல மாசே இல்லை, கடல்ல மாசு குவிக்கப்படலை. இந்திய பெருங்கடல்ல இருந்து வரக்கூடியதும் சுத்தமான காற்றா இருக்கு. அது பெரும்பாலும் இந்த அமெரிக்கா போன்ற பசிபிக் பெருங்கடல் ஒட்டிய அமெரிக்கா போன்ற நாடுகள்ல தான் மாசு கொஞ்சம் கூடுதலாக இருக்கு. பசிபிக் பெருங்கடல் பகுதியில. தரைப்பகுதியில சீனாவில் அதிகமா இருக்கு, இந்தியாவோட இமயமலை ஒட்டிய பகுதியில மாசு அதிகமா இருக்கு. இந்த மாதிரி கார்பன் வாயுக்கள் மின் தூண்டலை ஏற்படுத்தும் அந்த மாதிரி அமைப்பு இப்பொழுது இல்லை. இடிமழைக்கு வாய்ப்பு இல்லை. அதாவது புயல்கள் வந்தால் ஒரு அதாவது இடிமழையை தூண்டும் வகையில இரு காற்று இணைவே இடிமழையை தூண்டும், அப்படிப்பட்ட ஒரு வலுவான அமைப்பு அந்த இடிமழையை தூண்டும் அமைப்பு இப்பொழுதைக்கு இல்லை.
நீங்க சொல்றதை வச்சு பாக்குறப்ப பொ-, பொதுமக்கள் பெரிய அளவுல அச்சப்பட தேவையில்லை. அஹ் இயல்பான தங்களுடைய பணிகளை மேற்கொள்ளலாம், அலுவலகத்துக்கெல்லாம் போகலாம், பெரிய அளவு இடையூறு இருக்காது, சிறிய பாதிப்புகள் தான் இருக்கும்னு புரிஞ்சுக்க முடியுமா?
டெல்டா மாவட்டங்களுக்கு தான் பாதிப்பு இருக்கு இப்போ மழை. ஏன்னா தொடர்ச்சியா மூன்று நாள் பெய்யும் பொழுது கொஞ்சம் பாதிப்பு இருக்கும். அதற்கப்புறம் சென்னைக்கு இருக்கு இருபத்தி ஒன்பது முப்பது இருபத்தி ஒன்பது முப்பது தேதிகளில் சென்னைக்கு திருவள்ளூர் உள்ளிட்ட புதுச்சேரிக்கு வடக்கேயும் புதுச்சேரிக்கு தெற்கே இருபத்தி எட்டுக்கு முன்பும் ஒட்டுமொத்த அந்த விழுப்புரத்திற்கும் மயிலாடுதுறைக்கும் இடைப்பட்ட போது எல்லா நாளுமே டிசம்பர் ஒன்றாம் தேதி வரை இடைப்பட்ட போதுல மழை இருந்து கொண்டுதான் இருக்கும். இதை வந்து பெரிதாக அச்சப்படும் மழையில பெரிய அளவிலே மூழ்கடிக்கும் மழையாக இல்லை. ஆனால் டெல்டாவிற்கு உற்று நோக்க வேண்டியிருக்கிறது, நிறைய மழைப்பொழிவு தருகிறது. ஆகவே அதோட நகர்வு தொடர்ந்து கண்காணிக்கப்படுகிறது. நல்ல மழைப்பொழிவு கொடுத்து விட்டுத்தான் போகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தாழ்வான பகுதிகளுக்கு நீர் சூழும் மழையிலையும் பயிர்களை மூழ்கடித்து பிறகு இரண்டு மூன்று நாட்கள் கழித்து வடியவிடும் மழையில தான் இந்த மழைப்பொழிவு அமையும். தொடர்ச்சியான மழைப்பொழிவு டெல்டாவிலே இப்பொழுது பொழிந்து கொண்டே இருக்கிறது, தொடர்ச்சியா இருந்து கொண்டே இருக்கிறது.
சார், நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க, ரொம்ப நன்றி.
நன்றி சார், நன்றி நன்றி.